வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூருக்கு பக்கத்தில் எஸ்ஐஹெச்எஸ் காலனி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் மேற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ஒன்னே கால் சென்ட்டில் கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் கட்டியிருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்டு பாத்ரூம் கிடையாது. அவுட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்புறத்தில் பாத்ரூம், லெட்டின் எல்லாமே இருக்குதுங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.